எனக்கு ரொம்ப உற்சாகம் தர்ற பாட்டா நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் டெய்லி கண்ணதாசன் பாட்டு வேற வேற கேட்க சொல்றாரு, ஒரே பாட்டை அடிக்கடி கேட்கிற நானும் உங்க பையன் மாதிரி ஒரு பைத்தியம் தான். அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பில்கேட்ஸ் ஆகலான்னு எழுதினாரு, நீ பணக்காரன் ஆகலான்னு எழுதினாரு. எவ்வளவு ஞானம் இருக்கு பாருங்க அவருக்கு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். போடா, இப்ப என்ன இந்த படம் ஃபெயில் ஆயிடுச்சு, அடுத்த படம் ஹிட் ஆகும்னு நம்ம சொல்லணும்னா நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை, திருமூலர். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை தான் அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. சரி, அகம் பிரம்மாஸ்மி, உங்களுக்கு தெரியணும் நீங்க யாருன்னு. நம்ம எல்லாரும் தேடுறோம். ரமணர்ல ஆரம்பிச்சு நான் யார், நான் யார், ஏன் படைக்கப்பட்டேன், ஏன் படம் டைரக்ட் பண்றேன், ஏன் இப்படி போறேன், இந்த கேள்வியை நான் எவ்வளவு ஈஸியா யாராவது சில பேருக்கு தான் கடவுள் ஆசீர்வாதமா ரொம்ப சின்ன வயசுலயே தெரிய வச்சிடறாரு. கண்ணதாசனுக்கு இந்த டவுட்டே இருந்திருக்காது. எப்படி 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 இவ்வளவு வரிகளையும் இவ்வளவு பாடல்களையும் அவரால் எழுத முடியவில்லை.